டிஸ்கோ சாந்தியோட தந்தை ஆனந்தன் சில பழைய திரைப்படங்கள்ல கதாநாயகனா நடிச்சு பணத்திலேயே புரண்டவர். ஆனா சில காலங்கள்லயே பணம் எல்லாத்தையும் இழந்து அடுத்த வேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாம நின்னார். பணம் இருந்தப்ப கூட இருந்தவங்க பணம் இல்லாதப்ப காணாம போயிட்டாங்க. கூட இருந்தது பிள்ளைகள் மட்டும்தான். வறுமை கோர தாண்டவம் ஆடிச்சு. வேலைக்கு போகிற அளவுக்கு யாருக்கும் படிப்பும் இல்லை. நடிப்புக்கு வந்தாங்க சாந்தி. கிடைச்சதெல்லாம் கவர்ச்சி நடனம்தான். அன்னைக்கு ஆட ஆரம்பிச்சவங்க தன்னோட தம்பி தங்கைகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கிற வரைக்கும் ஆடினாங்க. ஒரு முறை அவங்க படப்பிடிப்புக்கு போன போது வர தாமதமானதால சாந்தியோட அப்பா படப்பிடிப்பு தளத்துக்கு தொடர்பு கொண்டு சாந்தி ஏன் இன்னும் வரலன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சரியான பதில் கிடைக்கல. தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை கால் பண்ணியிருக்காரு. கிடைச்ச பதில், பயப்படுற நீ எல்லாம் எதுக்கு பெண்ணை நடிக்க அனுப்புறன்னு. அழுதுகிட்டே தொலைபேசியை வச்சுட்டாராம் சாந்தியோட தந்தை. தன்னோட சொந்த வாழ்க்கையை பத்தி நினைக்காம ஒரு தாயை போல தன்னோட தம்பியையும் தங்கையையும் வளர்த்தாங்க சாந்தி. தன்னோட சகோதரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. தம்பி சொந்த காலில் நிற்கிற நிலைமைக்கு வந்தாரு. அன்னைக்கு ஆட்டத்தை நிறுத்தினாங்க. இது மாதிரியான கவர்ச்சி நடிகைகளோட பின்னால ஒரு கையாலாகாத தந்தையோ ஏமாற்றிய காதலனோ கணவனோ இருந்திருக்காங்க. கூட பிறந்தவங்களுக்காக அவங்கள காப்பாத்தணுன்றதுக்காக இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நடிகைகள் மட்டும் இல்லாம எத்தனையோ பெண்கள் அலுவலகங்கள்லையும் கூலி தொழிலாளியாகவும் வேலை பார்க்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.